பணம் இல்லாதவனுக்கு பணம் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிறது. கதாபாத்திரம் நைன்டீன் கிட்ஸ் பற்றியது. இரண்டு தங்கைகளுக்கு இவர் திருமணம் செய்து வைப்பதற்குள் இவர் வாழ்க்கை முடிந்துவிட்டது. அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை. இவர் கையில் காசும் இல்லை. இவர் கேட்காத இடமே இல்லை. இவரை பார்த்தாலே அனைவரும் ஓடிவிடுகின்றனர். குமாரின் நிலைமையை புரிந்து கொண்ட தாய் தவறான முடிவை எடுக்கிறார். மரணத்தை தழுவுகிறார். குமாரை தனிமையில் விடுகிறார். தாயின் பிரிவுக்கு பின் குமாரை வீட்டை காலி செய்ய சொல்கின்றனர். வீட்டு உரிமையாளரிடம் மூணு மாதம் அவகாசம் கேட்கிறார் குமார். துயரங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு கடுமையாக உழைக்கிறார். உடற்பயிற்சி செய்கிறார். தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார். துயரங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இளமையை தேடி மீண்டும் செல்கிறார். புதிய வாகனம் வாங்குகிறார். பெண்களின் கண்களில் இவர் தென்படுகிறார். குமாரின் வாழ்க்கை மாறுகிறது. திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்கிறார். கதை சொல்ல ஆசை உங்கள் ராஜா கா.